விஜயும் ரஜினியும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அவர் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாகவே எனக்கு செட் போட்டு படம் எடுக்க பிடிக்காது. பாத்ரூமாக இருந்தாலும் நிஜ பாத்ரூமில் படத்தை எடுக்கணும். துப்பாக்கி படத்தை முழுக்க முழுக்க மும்பையில் சந்து பந்துன்னு நிஜ இடத்துல தான் எடுத்தோம், செட் போடலை. ஆனால் தர்பாரில் அதை பண்ண முடியலை. Rajini சாரை பார்க்க அவ்வளவு கூட்டம் வருது. ரயில்வே ஸ்டேஷன் சீனுக்கெல்லாம் வேறு வழி இல்லாமல் செட் போட்டு தான் ஷூட்டிங் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் வந்து பேசியிருக்காரு. தலைவர் வந்து எங்கே போனாலுமே அந்த கூட்டம் வரும். ஏன்னா தலைவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர் பட்டாளம் கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரையும் அப்படி இல்லை. விஜய் அவர்களுக்கு இருக்கிற இந்த செல்வாக்கு இருக்கிற மாதிரி காட்டுறதே ஒரு கட்டமைச்ச ஒரு பிம்பம்தான். தமிழ்நாட்டில் வேணால் அவருக்கு கூட்டம் வரலாம், மற்றபடி எங்கே போனாலும் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் தலைவர் Rajinikanth அவர்களை தெரியாத ஆள் இருக்க முடியாது. அந்தளவுக்கு தலைவர் வந்து செல்வாக்கான மனிதர். அதை தான் ஏ ஆர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு. தலைவரை வச்சு நம்ம வந்து நிஜத்தில் ஷூட் பண்ண முடியலை, ஏன்னா கூட்டம் கூடிடுது, அங்கே ஷூட்டிங் நடத்த முடியல, அதனால தான் செட் போட்டு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு ஏ ஆர் முருகதாஸ்.